மக்களுக்கு செய்திகளை கொண்டு சேர்க்கின்ற பணியிலே இருக்கக்கூடிய நியூஸ் 7 தொலைக்காட்சி ஜனநாயக மாண்புகளை காத்து எதிர்காலத்தில் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லதொரு சேவை பணியை செய்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த News 7 Tamil சேனலானது சமூகம், அரசியல், அறிவியல், விவசாயம், விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளில் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் பொதுமக்கள் நலன் கருதி சிறப்பான முறையில் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிறுவனம் யூடியூப் மற்றும் பல்வேறு சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் மக்களுக்கு போய் சேருகின்ற வகையில் பல்வேறு செய்திகளை பொதுமக்கள் நலன் கருதி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிறுவனம் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரலாற்று பதிவுகள், நியூஸ் 100 போன்ற நிகழ்ச்சிகள் அனைவருடைய வரவேற்பையும் பெற்ற நிகழ்ச்சிகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நியூஸ் 7 தொலைக்காட்சியினுடைய சேவை மென்மேலும் வளர வேண்டும், சிறக்க வேண்டும். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பயன் தரக்கூடிய பல்வேறு செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நடுநிலை தொலைக்காட்சியாக தன்னுடைய பணியை விஸ்தரிக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் மக்களிடம் கொண்டு செல்லுகின்ற ஒரு சேனலாக விளங்கி கொண்டிருக்கிறது. இன்று 12வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற நியூஸ் 7 சேனல் மேலும் பல வளர்ச்சி பெற்று நல்ல முறையில் மக்களிடையே நன்மதிப்பை பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
ஒரு செய்திகள் என்பது உடனுக்குடன் அங்கே தெரிவித்தால்தான் மக்களுக்கு என்ன என்று தெரியும். அந்த இடத்தில் வந்து வளர்ச்சியும் அங்கே கூடும். அந்த அடிப்படைகளில் இங்கே நம்முடைய நியூஸ் 7 இங்கே இந்த தொலைக்காட்சி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
எளிய மக்களுக்கான ஒரு குரலாக நியூஸ் 7 தமிழர்களுக்காக இது செயல்படுகிறது. உலகம் முழுவதும் வாழுகின்ற தமிழர்கள் நெஞ்சில் நிறைந்து காணப்படுகின்றது. பல்வேறு பிரச்சனைகள் இது நியூஸ் 7 கடந்த காலங்களில் எடுத்து சொல்லியுள்ளது.